ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஆன்மீக கதைகள். ஸ்ரீ சுவாமி சிவானந்தா. ஓர் வேடனின் ஞானோதயம். மகாபாரதத்தில் வியாத கீதை என்ற பகுதி உண்டு. அது தர்ம உபதேசமாக அமைந்துள்ள நூல். சன்மார்க்க சீலனான வேடன் ஒருவன் தன் பெற்றோர்களை பக்தி சிரத்தையுடன் காத்து வரும் கடமையை சாதித்ததன் மூலம் ஆத்ம பரிபூரணம் அடைந்தான். அவன் பின்வருமாறு கௌசிக்க முனிவரிடம் பேசிக்கொண்டிருந்தான். வெளி உலகத்து விஷயங்களை உணர்ந்து கொள்ளும் பொருட்டு முதன் முதலில் மனோ இயக்கம் தொடங்குகிறது. பின்னர் உயிர்களிடத்திலே காமமும் கோபமும் பிறக்கின்றன. குறிக்கோளை நிறைவேற்றும் பொருட்டு ஒருவன் இடையறாமல் கர்மங்களில் ஈடுபடுகிறான். இந்திரியங்களின் மூலம் அவன் இன்பமூட்டும் காட்சிகளையும் சுகந்தமான நறுமணங்களையும் அனுபவிக்கிறான். பிறகு பற்று ஏற்படுகிறது. பிறகு பகைமை உண்டாகிறது. பின்னர் இவற்றை தொடர்ந்து மோகமும் பேராசையும் சூழ்ந்து விடுகின்றன. பேராசை நிறைந்து காமத்தாலும் பகைமையாலும் தூண்டப்பட்டவன் தர்ம நெறியிலே தன் மனதை செலுத்த இயலாதவனாகிறான். அல்லது அவன் தர்மத்தை பின்பற்றுகிறான் அகங்காரத்துடன். மனக்கோணலுடன் தர்மத்தை கையாளுகிறான். மனக்கோணலுடன் செல்வத்தை நாடுகிறான். அதர்ம வழியில் ஈட்டிய செல்வத்தினை கருதி மகிழ்ச்சி அடைகிறது. பிறகு பாவங்களை செய்கிறான். நண்பர்களும் அறிவாளிகளும் தடுத்தும் கூட ஸ்ருதிகளை அறிந்து அவற்றிலிருந்து மேற்கோள்களை கூறுகிறான். ஆனால் ஸ்ருதிகளின் சட்டவிரோதமாக வாழ்க்கை நடத்துகிறான். வந்த பாசத்தினால் ஏற்பட்ட மூவகையான ஆசைகளிலே மூழ்கி கிடக்கிறான். பாப கிருத்தியங்களை பற்றி அவன் சிந்திக்கிறான். பாபங்களையே பேசி பாவ செயல்களையே செய்கிறான். அதர்மமே வடிவெடுத்தவனிடத்தில் பெருந்தன்மையான பழக்கங்கள் பாழடைந்து போகின்றன. அப்பாபிகள் தம்மை போன்ற மனப்பான்மையுள்ளவர்களை சிநேகம் பிடித்துக் கொள்கின்றார்கள். அதனால் அவர்கள் துக்கத்தால் வாடுகிறார்கள். மறு உலகத்திலும் துக்கத்தையே அடைகிறார்கள். இதெல்லாம் பாவ மனிதனை பற்றி. ஒரு தர்மத்தை பற்றிய விவரங்களை அறியுங்கள். தர்மவான் தனது புத்தியினாலே எல்லா விதமான துர்கிருத்தியங்களையும் தீமைகளையும் முன்கூட்டியே தெரிந்து கொள்கிறான். தர்ம நெறி கைப்பிடித்துள்ளவன் சுகத்திலாயினும் சரி துக்கத்திலாயினும் சரி சமநிலை கொள்கிறான். முனிவர்களுக்கு தொண்டு புரிகிறான். முனிவர்களோடு தொடர்பு கொள்வதால் தர்மத்திலே பதிவு கொண்ட புத்தியை வளர்க்கிறவனாகிறான். இவ்வுலகம் முழுமையும் இந்த பிரபஞ்சம் மகத்தான பூத்தங்களாக தோற்றுவித்துக் கொண்டிருக்கும் பிரம்மனே தவிர வேறல்ல. இந்த நித்தியத்துவ பிரம்மனை அடைவது கடினம். இப்பிரபஞ்சம் இதை தவிர வேறொன்றும் அல்ல.
தாமச குணம் மயக்கத்தை ஏற்படுத்துகிறது. ராஜச குணம் சுறுசுறுப்பை தூண்டுகிறது. ஆனால் சத்துவ குணமானது மிகவும் சிறந்தது. ஏனெனில் அது ஒளியும் தூய்மையும் வாய்ந்த வடிவத்தை தாங்கியது. அவித்தை நிறைந்தவன், மட்டி நித்திரை மயக்கமுள்ளவன், அறிவில்லாதவன், கட்டுக்கடங்கா இந்திரியங்களை கொண்டவன், கோபி, மோசம் செய்பவன், சோம்பேறி, தாமச குணம் படைத்தவன், ரஜோகுணம் படைத்தவன், வாக்கு சாமர்த்தியம் வாய்ந்தவன், அலுவல்களை செய்வதில் திறமைசாலி, முக்கியத்துவம் வாய்ந்தவன், ஆசைகள் நிறைந்தவன், தற்பெருமையும் அகங்காரமும் கொண்டவன். சத்துவ குணம் படைத்தவனோ ஞான ஒளியும் புத்தியும் வாய்ந்து தைரியவானாகவும் ஆசையும் கோபமும் அற்றவனாயும் பொறாமை இல்லாதவனாயும் தன்னடக்கம் கொண்டவனாயும் விளங்குகிறான். தன்னா பகத். பஞ்சாபிலே 100 ஆண்டுகளுக்கு முன் ஒரு விவசாயி வசித்து வந்தான். அவன் பெயர் தன்னா பகத் என்பது. படிப்பு வாசனையே இல்லாதவன், ஆனால் பக்தி சிரத்தையுடன் கூடியவன், எளியவன், கடவுளுக்கு பயந்து நடப்பவன், திறந்த மனம் படைத்தவன். ஒரு முறை அவன் ஒரு மகானை சந்தித்தான். சாலிகிராம் வைத்து பூஜை செய்து கொண்டிருந்தார் அந்த மகான். தன்னா பகத் மகானை பார்த்து, பூஜிக்கத்தக்க மகானே, தாங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று வினவினான். அதற்கு அந்த மகான், ஹரி பகவானை இந்த விக்கிரகத்தில் பூஜிக்கிறேன் என்றார். தன்னா பகத், சுவாமி விக்கிரகம் தந்தருளுங்கள் என்று கெஞ்சினான். அந்த மகான் ஒரு பெரிய விக்கிரகத்தை கொடுத்து, இப்பெரிய விக்கிரகத்தை பூஜை செய் என்று கூறி பூஜை செய்யும் கிரமத்தையும் விளக்கினார். இந்த விக்கிரகத்தை எடுத்து தன்னா தன் வீட்டுக்கு கொண்டு போய் மிகுந்த பக்தியோடு பூஜை புரியலானான். உணவை மறந்தான். விக்கிரகத்தின் முன்னால் உணவு படைத்துவிட்டு, எனது நைவேத்தியத்தை ஏற்றுக்கொள்ளாதவரை உணவை புசிக்க மாட்டேன் என்று வைராக்கியம் சாதிக்கலானான். இந்த தீர்மானத்தில் உறுதி வைத்தான். ஸ்ரீ கிருஷ்ண பகவான் விக்கிரகத்தினின்று தோன்றி உணவை புசிக்கலானார் மகிழ்ச்சியாக. பக்தியும் சிரத்தையும் மட்டுமே தேவை. இத்தகைய பலமான நம்பிக்கை படிக்காத பக்தர்கள் உள்ளத்திலே பதிந்துள்ளது. தன்னா பகத்தின் பக்தியின் பெருமையே பெருமை. ஒரு மண்டையோட்டின் ஞானம். புராதன சீன தேசத்து கதை. சாங்ஜா என்பவர் சலவை செய்யப்பட்ட வெறும் மண்டையோட்டை கண்டார். அது முன்னைய வடிவத்தில் மாறாமல் இருந்தது. சவாரி சவுக்கு அவருடைய கையில் விளங்கி கொண்டிருந்தது. அவர் அந்த சவுக்கினால் மண்டையோட்டை அடித்த வண்ணம், பேராசை பிடித்த நகரவாசியாக இருந்த அளவிட முடியாத சம்பாத்தியத்தினால் இத்தகைய கதிக்கு உட்பட்டவனா நீ? தேசத்தை பாழாக்கிய பிறகு ஏற்பட்ட குழப்பத்தாலே சிக்கி மடிந்த அமைச்சனா? அவமானம் தாங்க முடியாமல் மரண சாசன பாத்திரம் எழுதி கொடுத்தவனா? குளிரால் தாக்குண்டு பசியால் வாடி வதங்கி மாண்ட ஒரு பிச்சைக்காரனா? அல்லது இயற்கை நியதியால் எய்திய வயோதிக பருவத்தின் பயனாக இந்நிலையை அடைந்தவனா? நீ யார் என்றார்.
இந்த கேள்வி முடிந்ததும் அம்மண்டையோட்டை எடுத்து தமது தலையின் அடியில் தலையணையாக உபயோகப்படுத்தி கொண்டு படுத்து கொண்டார். இரவு நேரம் வந்தது. அவருடைய கனவில் அந்த மண்டையோடு வந்து பேசத் தொடங்கி, ஐயா, நீங்கள் நன்றாக பேசினீர்கள். இறக்கும் சுபாவம் படைத்த மக்களை பற்றியும் அவர்களுடைய துயரங்களை பற்றியுமே தாங்கள் குறிப்பிட்டீர்கள். மரணத்தில் இவற்றை பற்றிய தொல்லைகள் இல்லை. மரணத்தை பற்றி தாங்கள் கேட்டு தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்களா என்று வினவ சாங்ஜா ஆம் என்று பதில் இயம்பியதும் மண்டையோடு பேசலாயிற்று. மரணத்திலே மேலான சக்கரவர்த்தியோ கீழான குடிமக்களோ கிடையாது. 4 பருவ காலங்கள் இயங்குதல் என்பதும் கிடையாது. நமது வாழ்வு நித்தியத்துவத்தால் சூழப்பட்டதாகவே மிளிரும். மக்களிடையில் விளங்கா நிற்கும் மன்னர் பெருமானுக்கு வாய்க்கும் ஆனந்தம்தான் அனுபவிக்கிற ஆனந்தத்திற்கும் மிஞ்சாது என்று உரைத்தது. சாங்ஷாவுக்கு இது திருப்தியாக தோன்றவில்லை. மேலும் அவர் பேசத் தொடங்கி, உன்னுடைய சரீரம் மீண்டும் பிறப்பும் அடையவும் எலும்பும் மாமிசமும் பொருந்தி உருவாகவும் கடவுளை நான் வற்புறுத்தி கேட்டால் நீ உனது பெற்றோர், மனைவி, சிநேகிதர்கள் ஆகியோரிடம் திரும்பி போகலாம். இதற்கு நீ சம்மதிக்கிறாயா என்றார். அதற்கு அந்த மண்டையோடு கண்களை திறந்து புருவத்தை சுழுக்கிக் கொண்டு ஒரு அரசனுடைய ஆனந்தத்தை காட்டிலும் அதிகமான ஆனந்தத்தை உதறி தள்ளிவிட்டு மீண்டும் மிருத்தியத்துவத்திற்கு மரணமடையும் சுபாவத்திற்கு திரும்பி உழல்வதா என்று கேட்டது. அமிர்த நிலையில் உள்ளவர்கள் மாத்திரமே ஆனந்தமாய் இருக்கிறார்கள், மற்றவர் அல்ல. யுதிஷ்டரும் கலியுக உதயமும். மகாபாரத யுத்தத்தின் பின் தமது அவதாரத்தின் உத்தேசம் நிறைவேறிவிட்டதென கண்ட ஸ்ரீ கிருஷ்ண பகவான் நித்தியத்துவமான தமது வாசஸ்தலத்திற்கு எழுந்தருளானார். பகவான் காணாமற் போன செய்தியை பாண்டவர்களுக்கு அர்ஜுனனே தெரிவித்தான். பஞ்ச பாண்டவர்களும் துக்கத்தால் வாடியவர்களாக தமக்குரியன எல்லாவற்றையும் தர்மமாக வழங்கிவிட்டு மகா பிரஸ்தானத்திற்கு தயாராகிக் கொள்வதென தீர்மானித்தார்கள். ஒரு நாள் மாலை யுதிஷ்டிரருடைய அரண்மனைக்குள் இரண்டு நபர்கள் வந்தார்கள். அவர்களில் முதலாவது நபர், ஐயா, இவரிடமிருந்து நான் கொஞ்சம் நிலத்தை விலைக்கு வாங்கினேன். அதை நான் உழுது கொண்டிருந்தேன். திடீரென்று தங்க பாத்திரம் ஒன்றை கண்டெடுத்தேன். அதில் தங்க மோதிரங்கள் நிறைந்திருந்தன. இந்த நிலம் அவருடையது. ஆதலால் இத்தனை குவியல் அவருக்கு சேர்ந்தது. இதை ஏற்றுக்கொள்ள இவர் மறுக்கிறார். தயவு செய்து இதை ஒப்புக்கொள்ளுமாறு இவரை வற்புறுத்துங்கள் என்று புகார் கூறினார். மற்றவர், ஓ மகாராஜா, நிலத்தை பாகம் பாகமாய் இல்லாமல் முழுதையும் விற்றேன். இவருக்கு நிலத்திலே மேலோ அல்லது கீழோ கிடைத்தது அவருக்கே சொந்தமானது. தங்கத்தை நான் ஒப்புக்கொள்ள மாட்டேன் என்று கூறினார்.
சமீபத்திலே கலியுகம் பிறக்கப் போவதை யுதிஷ்டிரர் அறிந்து கொண்டார். ஒரு வாரம் கூட இல்லை. யுதிஷ்டிரர் நண்பர்களை 10 நாட்களுக்கு பிறகு இவ்வழக்கிற்கு தீர்ப்பு கூறுகிறேன், 10 நாட்களுக்கு பிறகு வாருங்கள் என்று மொழிந்தார். கலியுகம் உதயமானதும் மக்களின் மனோபாவம் மாறிவிட்டது. தங்க பொக்கிஷத்தின் உரிமையை மறுத்த 2 நபர்களும் இப்போது பேராசைப்பட்டு அதை ஒவ்வொருவரும் தாமே பெற வேண்டும் என விரும்பினார்கள். அவர்களிடையில் தொடர்ந்து சண்டையும் நடந்து கொண்டிருந்தது. பின்னர் ஒரு நண்பர் நியாய தீர்ப்புக்காக தர்மபுத்திர மகாராஜாவிடம் அவர்கள் போக வேண்டும் என யோசனை கூறினார். 2 நபர்களும் யுதிஷ்டிர மன்னரிடம் போய் தங்கள் வழக்கை தெரிவித்தார்கள். அவர்களின் அடையாளத்தை யுதிஷ்டிரர் அறிந்து கொண்டார். பணம் தமக்கு சேர்ந்ததல்லவென்றும் அது மற்றவருக்கு சேர்ந்ததென்றும் வாதாடிய அதே நபர்கள் இப்போது அந்த பணத்திற்காக சண்டையிடுகிறார்கள் என்று அவர் நினைவுபடுத்தி கொண்டார். ஆகவே கலியுகம் பிறந்துவிட்டதென்று முடிவுக்கு வந்தார். நோக்கமும் மனநிலையும் மாறினமைக்காக அவர் மிகவும் ஆச்சரியப்பட்டார். திருமணம் செய்யக்கூடிய பருவம் வாய்ந்த பெண் ஒருத்தி இருக்கிறாள் என்று நிலத்தை வாங்கியவரிடம் யுதிஷ்டிரர் வினவ அவர் ஆம் என்றார். மற்றவரிடம் வயது வந்த யுவன் இருக்கிறானா என்று கேட்க அவர் ஆம் என்றார். பின்னர் யுதிஷ்டிரர் அவ்விருவர்களுக்கும் திருமணம் செய்து வைத்து புதையல் செல்வத்தை தம்பதிகளுக்கு ஸ்திரீதனமாக கொடுத்து விடுமாறு தீர்ப்பு கூறினார். இதற்கு அவ்விருவரும் சம்மதித்தார்கள். இங்ஙனம் வழக்கு முடிவடைந்தது. கலியுகம் உதயமாகி விட்டதென்பதையும் பகவான் தமது யதாஸ்தானத்திற்கு எழுந்தருளி விட்டார் என்பதையும் அறிந்து கொண்டு பஞ்ச பாண்டவர்கள் தமது தர்ம பத்தினி திரௌபதியுடன் வடதிசை நோக்கி பயணமானார்கள். அங்கு தெய்வ விமானம் அவர்களை ஏற்றி செல்ல காத்து கொண்டிருந்தது. மானிடர்களின் மண்ணுலகத்தை விட்டு அவர்கள் விமானம் ஏறி விண்ணுலகுக்கு ஏகினார்கள். தர்மத்தின் மகிமையே மகிமை தர்ம புத்திரரின் பெருமை வழங்குவதாக. அவருடைய கோட்பாடு நித்தியத்துவ வாசஸ்தலத்திற்கு நம்மை வழிகாட்டி உய்விக்குமாக. ஓம் தத்சத். மகான்களின் இதயத்தில் ஒரே உண்மை. நாகூர் ஆண்டவர் ராகவையா ஆகிய இருவரும் தென்னிந்தியாவில் ஏக காலத்தில் வசித்த மகான்கள். ஒருவர் முஸ்லிம், மற்றவர் ஹிந்து. இவர்களின் திவ்யமான வாழ்க்கையை பற்றி நூற்றுக்கணக்கான கதைகள் கூறப்பட்டு வருகின்றன. அவர்களின் இதயத்திலே ஒரே உண்மை இருந்தது, ஒரே ஒரு குறிக்கோள் நிறைந்திருந்தது. உடலில் இருவராயினும் குறிக்கோளில் ஒருவரே ஆவார். பெருமாள் நாயுடுவின் மாந்தோட்டத்தில் 3வது வருடத்திலே ஒரு பழம் கூட விளையவில்லை. நாகூர் ஆண்டவரின் அதிசயமான சக்திகளை பற்றி பெருமாள் கேள்விப்பட்டிருந்தார். அடுத்த ஆண்டில் தோட்டம் நன்கு பழுத்தால் ஆண்டவருக்கு முதலில் விளைந்த மாம்பழங்களை காணிக்கையாக கொடுக்கிறேன் என்று பெருமாள் தமது உள்ளத்திலே சங்கல்பித்துக் கொண்டார். பின்னர் நாகூர் ஆண்டவரின் திருவருள் இயங்க தொடங்கிற்று. சங்கல்பம் செய்து கொண்ட ஒரு சில நாட்களுக்கு பிறகு பழம் விளையும் பருவமில்லாத அக்காலத்திலேயே தோட்டத்து மாமரங்கள் பூக்களாயின. எவருமே மாம்பழம் அடைய கனவு காண முடியாத காலத்திலேயே மரங்கள் பழங்கள் குலுங்க காட்சி அளித்தன. பெருமாளின் வியப்பிற்கும் மகிழ்வுக்கும் அளவில்லை. சிந்தித்து பாருங்கள். அதிசயமாக பூத்து பலன் தந்த மாந்தோட்டம் நாகூர் ஆண்டவரின் திருவருளுக்கு பாத்திரமானதென்பதை உணர்ந்து கொண்ட பெருமாள் தமது பிரதிஜைப்படி முதலில் விளைந்த 12 மாம்பழங்களை எடுத்துக்கொண்டார். 40 மைல் தொலைவில் உள்ள நாகூருக்கு நடந்தே யாத்திரை செய்ய வேண்டும் என்று விரும்பும் அளவு அவருடைய பக்தி சிரத்தை வளர்ந்தது. இன்னும் 7 மைல்களே உள்ளன நாகூருக்கு போய் சேர. ஒரு மரத்தின் அடியில் அமைதியை வடிவெடுத்த ஏழை பிச்சைக்காரன் ஒருவன் இளைப்பாறி கொண்டிருந்தான். அவன் பெருமாளை விழித்து, என்ன கொண்டு போகிறீர்கள்? மாம்பழமா? ஒன்று கொடுங்கள் என்று வேண்டினான். தாம் எதை கொண்டு போகிறோம் என்பதை தெய்வீகமாக கண்டுகொண்ட சாதுவிற்காக வியப்பு எய்தினார். நாகூர் ஆண்டவருக்கென நைவேத்தியமாக கொண்டு போகிற பழங்களில் ஒன்றை கூட விட்டு பிரிய அவர் விரும்பவில்லை. ஆகவே அந்த சாதுவின் வேண்டுகோளை பொருள்படுத்தவில்லை. அன்று நாகூர் ஆண்டவரை கண்டுபிடிக்க கஷ்டமாயிருந்தது. ஒரு மணி நேரம் வரை தேடலானார். பின்னர் ஒரு மரத்தின் அடியில் ஆண்டவர் அமர்ந்திருந்ததை கண்டுகொண்டார். விலை மதிப்பிற்குரிய அந்த சுமை மகான் திருவடியில் சமர்ப்பித்தார். பிரபு, தங்கள் ஆசியை கோருகிறேன் என்ற வண்ணம் பெருமாள் தமது பிரதிஜையை பற்றியும் அதை நிறைவேறிய தன்மையை பற்றியும் விளக்கி கூறினார். ஆண்டவர் தமது முகத்தை வேறு பக்கமாக திருப்பிக் கொண்டு, பழங்களை கேட்டபோது நீர் மறுத்துவிட்டீர். அவற்றை ஏற்றுக்கொள்ளுமாறு இப்போது வேண்டுகிறீர். அவற்றை எடுத்துக்கொள்ளுங்கள், யாருக்கு வேண்டும் என்று கூறினார். பெருமாளுக்கு ஒரே குழப்பமாயிருந்தது. அவருடைய உள்ளத்தில் உண்மை பளிச்சிட்டது. அவர் உணர்ந்து கொண்டார். மீண்டும் வார்த்தை ஏதும் கூறாமல் 7 மைல் ஓடலானார். சாது ராகவையாவன்றி வேறல்ல அவர். அதே மரத்தடியில் அமர்ந்திருந்தார். அவருடைய திருவடிகளில் பெருமாள் சரணடைந்து, மகாராஜ், என்னை மன்னியுங்கள், எனக்கு தெரியாது என்று கெஞ்சினார். அதை பற்றி கவலைப்படாதீர், அவ்வளவு பழங்களையும் என்னிடமே கொடுக்கலாம் என்றார். முன்பு தம்மை அவமதித்ததற்காக பெருமாளை கண்டிக்கவில்லை அந்த ஜீவன் முக்தர். அவர் எதையும் நிந்தனையாக கொள்ளவில்லை. நித்தியானந்தத்தில் திளைக்கும் கடவுள் மனிதர் எதனாலும் பாதிக்கப்பட மாட்டார். எது நடந்தாலும் அதிலே அவருக்கு ஆனந்தம் ஏற்படும். மகான்கள் உள்ளத்தில் ஒரே உண்மை ததும்புகின்றதென்று பாடத்தை உணர்ந்து கொண்ட பெருமாள் மிகுந்த மகிழ்ச்சியுடன் தமது வீட்டுக்கு திரும்பினார். யுக்தி மூலம் ஈஸ்வர சாஷாத்காரம். ராம்லால் பாவ செயல்களை செய்து வயிறு பிழைத்தான். அவன் புரிந்த பாவ செயல்கள் எண்ணிக்கை அற்றவை. உண்மை நோக்குமிடத்து அவன் வாழ்க்கை முழுவதிலும் ஒரு புண்ணிய செயல் மட்டுமே புரிந்திருந்தான்.
ஈஸ்வர சாட்சாத்காரம் பெற்ற மகான் ஒருவர் பசியோடு வந்திருந்தார். அவர் பசியை ஆற்றி உணவு அளித்த தான செயல் ஒன்று மட்டும் செய்தான். மரண வாயிலில் தத்தளித்துக் கொண்டிருந்த போது யமதூதன் ஒருவன் வந்து, ராம்லால், மலை போல் பாவங்கள் குவிந்துள்ளன, அவற்றின் விளைவுகளை நீ அனுபவித்தே ஆக வேண்டும். ஒரே ஒரு புண்ணிய செயல் செய்துள்ளாய், அதன் இனிய பழங்களை நீ தின்று ரசிக்கலாம். இப்போது தேர்ந்தெடு, புண்ணிய செயலின் இனிய பலன்களை அனுபவித்தலா அல்லது எண்ணிறந்த பாவ செயல்களின் விளைவுக்கு உள்ளாகி அவதிப்படுதலா? எதை முதலில் நீ தேர்ந்தெடுக்கிறாய் என்று கேட்டான். ஓ தேவா, புண்ணிய செயலின் பலனை முதன் முதலிலே அனுபவித்து விடுகிறேன். பிறகு நான் செய்த பாவங்களுக்காக நரகத்திலே உழன்று அவதிப்படுகிறேன் என்று கூறவே யமதூதன் ராம்லாலின் உயிரை மோட்ச லோகத்துக்கு இட்டு கொண்டு போனான். அவன் விரும்பியதெல்லாம் அவனுக்கு கிடைத்தன. மூன்று லோகங்களிலும் சஞ்சரிக்க கூடுமாகையால் கைலாசத்திற்கோ வைகுண்டத்திற்கோ சென்று ஆண்டவனை தரிசிக்கக்கூடிய சக்தியோ அல்லது மோட்சத்தில் உள்ள சகல விதமான இன்பங்களை துய்க்கும் திறமையோ ராம்லாலுக்கு ஏற்பட்டு விட்டது. அவன் செய்த ஒரு புண்ணிய செயலின் பலன் அவ்வளவு மகத்தானது. ஆதலால் இவ்வளவும் அவனுக்கு அமையும் என்று அவனிடத்தில் கூறப்பட்டது. புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ளலானான் ராம்லால். நல்லதோர் வாய்ப்பு அங்கே இருப்பதை உணரலானான். ராம்லால் தேவேந்திரனுடைய தெய்வீக குதிரையின் மீது ஏறிக்கொண்டு மூன்று லோகங்களையும் சஞ்சாரம் செய்தான். மோட்சலோகத்தில் அவன் இருந்து அனுபவிக்க வேண்டிய காலம் தீர்ந்து போகும் நேரத்திலே முடிவில் வைகுண்டத்திற்கு சென்று ஸ்ரீமன் நாராயண பகவானை தரிசித்தான். வைகுண்டத்தில் நின்று அவன் வெளியே வரும்போது நரகலோகத்து தூதர்கள் ஓடோடி வந்து, ராம்லால், உனது நல்வினை பயன்கள் யாவும் தீர்ந்து போயின. இப்போது நரகலோகத்திற்கு வந்த தீய கர்மாக்களின் பலன்களுக்காக கஷ்டப்படு என்று அழைத்தார்கள். ஓம் நமோ நாராயணாய நமக. என்ன இது, பகவானை தரிசித்த பக்தன் நரகத்திற்கு கூட்டிக் கொண்டு போகப்படுவானா எனலானான் ராம்லால். உடனே நாராயணமூர்த்தியின் தூதர்கள் அங்கே தோன்றி நரகலோக தூதர்களை விரட்டினார்கள். ராம்லாலோ பகவானுடைய பாதார விந்தங்களின் பக்கத்தில் என்றென்றைக்கும் தங்கி வரலானான். கர்மாவின் பலன்கள். இந்திரன், வருணன், வாயு, யமன் ஆகிய தேவர்களின் பதவி தற்காலிகமானது. நிர்வாணம் அல்லது கைவல்யம் பெறுவதற்கு அவர்கள் மீண்டும் மானுஷ்ய லோகத்தில் ஜனனம் எடுக்க வேண்டும். பூலோகத்தில் கற்றறிந்த ஞானிகள் செய்யும் யக்ஞங்களினாலே அவர்கள் பதவி தேவலோகத்தில் நீடித்து வருகிறதென்று ஊகிக்கப்படுகிறது. இக்கருத்து ஸ்ரீமத் பகவத்கீதையில் உணர்த்தப்படுகிறது. இக்கருத்தை விளக்குவதற்கு அடியிற்கண்ட கதை கூறப்படுகிறது. பாண்டவர்களின் வம்ச பரம்பரையிலே பரீட்சித்து மகாராஜாவின் அரசாட்சியில் பணக்கார பிரபு ஒருவருடைய மாளிகையில் கள்வர்கள் கூட்டம் ஒன்று புகுந்து விலை மதிக்க ஒண்ணாத ஆபரணங்களையும் ஆஸ்திகளையும் கொள்ளையடித்துக் கொண்டு போய்விட்டார்கள். அதிகாரிகளுக்கு இச்சம்பவம் பற்றி உடனே புகார் செய்யப்பட்டது. சட்ட ஒழுங்கை நிலைநிறுத்தும் பொருட்டு கள்வர்களை தேடி பிடிக்கவும் களவின் புலன் விசாரிக்கவும் தூதர்கள் பல திசைகளிலும் அனுப்பப்பட்டனர். அவ்வாறு புலன் விசாரணை செய்யும் ஒரு குழுவினர் கள்வர் கூட்டம் கூடாரம் அடித்துக் கொண்டு தங்கியிருப்பதாக சந்தேகிக்கப்பட்ட காட்டின் ஒரு பகுதியிலே புகுந்து கள்வர்கள் தலைவர்களை கைது செய்து விட்டார்கள். குகையிலே அவர்கள் தங்கியிருந்தார்கள். கள்வர்களின் வெகு அருகில் மாண்டவிய மகரிஷி மகா உக்கிரமாக தவம் செய்து கொண்டிருந்தார். துரதிருஷ்டவசமாக மாண்டவிய மகரிஷியையும் கள்வராக கருதி கைது செய்தார்கள். மகரிஷி உள்பட எல்லா கள்வர்களும் அரசர் முன்பு அழைக்கப்பட்டனர். மகாராஜா தீர்ப்பு கூறுவதற்கு குற்றம் மிகவும் பெரியதாகையால் குற்றவாளிகள் திரிசூலங்களில் கழுவேற்றப்படுமாறு தண்டிக்கப்பட்டனர். கள்வர்களின் ஸ்தூல சரீரங்கள் பூலோகத்தில் திரிசூலங்களிலே ஏற்றப்பட்டு உயிர் இழந்தன. அவர்கள் ஆன்மாக்கள் யம தர்ம ராஜாவிடம் அனுப்பப்பட்டன. யமலோகத்தில் கள்வர்களின் சூட்சும சரீரங்கள் நரகத்திலே வீழ்த்தப்பட்டன. இது முடிந்ததும் மாண்டவிய மகரிஷியின் வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. யம தர்ம ராஜாவின் தலைமை குமாஸ்தாவாகிய சித்திரகுப்தர் மாண்டவிய முனிவரின் ஆவணங்களை புரட்டி பார்த்து உலகத்தை விட்டு விடுவதற்கு இன்னும் காலமாகவில்லை என்று கூறினார். களவிலே தாம் சம்பந்தப்படவில்லை ஆதலாலும் கள்வர்களின் கூடாரம் தமது ஆசிரமத்திற்கு பக்கத்திலே அமைக்கப்பட்டிருந்த தகவலும் தெரியாதாகையாலும் பரீட்சித்து மகாராஜா தமக்கு இட்ட தண்டனை தகுதி அற்றதென புகார் செய்யலானார் மாண்டவிய மகரிஷி. இவ்வாறு புகார் செய்யவும் யமதர்மராஜா யோசனை புரியலானார். உடனே சித்திரகுப்தர் பொருத்தமான சில ஆவணங்களை காட்டலானார். மாண்டவிய மகரிஷி இளமை பருவத்திலே ஒரு பாவமும் அறியாத ஈக்களை கொன்று நீண்ட கூரிய ஊசியிலே அவற்றை கோர்த்து சித்திரவதை புரிந்தபடியால் பரீட்சித்து மகாராஜா மகரிஷியை திரிசூலத்தில் ஏற்றி தண்டித்தது நியாயமே என்று சித்திரகுப்தர் விளக்கலானார். அதற்கு மாண்டவிய மகரிஷி சுயமாக சிந்திக்கும் திறமை இல்லாத இளமை பருவத்தில் செய்யப்பட்ட கர்மாக்கள் பலன் தர நியாயமில்லை என்றும் மீண்டும் தமது வழக்கை தீர ஆலோசனைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றும் வேண்டிக் கொண்டார். யமதர்மராஜா இதை நிராகரித்தார். இது மகரிஷிக்கு கடுமையான கோபத்தை உண்டாக்கிவிட்டது. யமதர்மராஜாவை பார்த்து, என் விஷயத்திலே தீர்ப்பு கூறினதிலே மிகுந்த அஜாக்கிரதை காட்டினபடியாலும் காரண காரியங்களுக்கு அது ஒத்து வராமையாலும் உம்முடைய மாசுகளையெல்லாம் போக்கி தூய்மைப்படுத்திக் கொள்வதற்கு பூலோகத்திலே மனித தேகத்திலே மீண்டும் பிறக்க கடவது என்று கடுமையாக சபித்து விட்டார். பாகவத பெருமையை விளக்கும் பொருட்டு விதுரராக பிறந்தவர் இந்த யம தர்மராஜா தான் என்று உணரப்படுகிறது. பீர்பாலும் அவருடைய மைத்தனனும். அக்பர் மகாராஜாவின் பிரதம அமைச்சர் பீர்பால் என்பவர் நுண்ணறிவுக்கும் புத்தி சாமர்த்தியத்திற்கும் அவர் பிரசித்தி பெற்றிருந்தார். பீர்பாலின் மைத்துனனோ இவர் மீது பொறாமை கொண்டான். மகாராஜா இந்த மனுஷன் மீது ஏன் இவ்வளவு பிரியமாயிருக்கிறார்? அரசாங்க நிர்வாகங்களை பீர்பால் அளவு சாமர்த்தியமாக நான் செய்யக்கூடும் என்று மைத்துனன் எண்ணமிடலானான். சில குறுகிய வழிகளில் அவன் அக்பர் மகாராஜாவை அணுகி அமைச்சரின் அலுவல்களை அதிக திறமையுடனும் ராஜபக்தியுடனும் என்னால் நிறைவேற்ற முடியும் என்று உறுதி கூறி பீர்பாலை பதவியினின்று நீக்குமாறு யோசனையும் கூறிவிட்டான். பீர்பால் இதை கேள்விப்பட்டதும் புன்முறுவலுடன் தன் மைத்துனனுக்கு பாடம் புகட்ட தீர்மானிக்கலானார். அவர் தமது உத்தியோகத்தை ராஜினாமா செய்துவிட்டு அந்த பதவியில் தமது மைத்துனனை அமர்த்தி நாட்டை விட்டு அகன்றார். புதிய அமைச்சரின் திறமையை பரிசோதிக்க கருதிய மகாராஜா அக்பர் அவரிடம் 500 ரூபாய் கொடுத்து, இந்த உலகில் எனக்கு 500 ரூபாய் கொடுக்கவும் 500 ரூபாய் மறு உலகில் கிடைக்கவும் இவ்வுலகத்திலும் மறு உலகிலும் 500 ரூபாய் கிடைக்காதவாறும் இப்போது கொடுக்கும் 500 ரூபாயை அங்ஙனம் செலவழித்துவிட்டு பிறகு இந்த 500 ரூபாய் முழுமையாக என்னிடம் திருப்ப கொடுக்க வேண்டும் என்று கூறினார். புதிய அமைச்சனுக்கு பெரிதும் குழப்பம் உண்டாயிற்று. எவ்வாறு இதை செலவழிப்பது என்று ஒன்றும் தோன்றவில்லை. இரவு நேரங்களிலெல்லாம் இதே சிந்தனை. உணவின் மீதும் நாட்டம் செல்லவில்லை. சில நாள்களில் அவன் இரத்தமின்மையால் வாடுபவனைப் போல ஆகிவிட்டான். அவனுடைய மனைவி பீர்பாலை நெருங்கும்படி அவனுக்கு புத்தி கூறினாள். புதிய அமைச்சனுக்கு இதை தவிர வேறு வழி இல்லை. பீர்பால் புதிய அமைச்சனாகிய மைத்துனனிடம் பணத்தை கொடு, எல்லாவற்றையும் நான் செய்து முடிக்கிறேன் என்று கூறினார். மைத்துனன் 500 ரூபாயை பீர்பாலிடம் கொடுத்தான். பீர்பால் நாட்டிலே புகுந்து சாலைகளின் வழியே செல்லலானார். பிரபல வர்த்தகர் ஒருவர் தமது மகளின் திருமணத்தை நடத்தி கொண்டிருந்தார். அவ்வீட்டில் பீர்பால் நுழைந்து விசாலமான பந்தலிலே நின்றவாறு வர்த்தகரை பாதுஷா சாஹிப் அவர்கள் தருமண பரிசாக இந்த 500 ரூபாயை தருமாறு அனுப்பியுள்ளார். இச்சன்மானம் தருவதற்கெனவே மகாராஜா என்னை அவரது பிரதிநிதியாக நியமித்துள்ளார் என்று கூறவே வர்த்தகருக்கு மிகுந்த மகிழ்ச்சி பொங்கியது. பீர்பாலுக்கு தகுந்த மரியாதையுடனும் மிக்க கௌரவத்துடனும் விருந்து அளிக்கப்பட்டது. அதோடு வர்த்தகர் மகாராஜாவுக்கு திரும்ப அளிக்கும் சன்மானமாக ஏராளமான பரிசுகளும் திரவியங்களும் வாரி வழங்கலானார். அருகிலிருந்த கிராமத்திற்கு பீர்பால் சென்றார். 500 ரூபாய்க்கு தித்திப்பு பட்சணங்களும் உணவு வகைகளும் வாங்கி அவற்றையெல்லாம் ஏழைகளுக்கு பாதுஷாவின் பெயரால் தானமாக விநியோகித்தார். பட்டணத்திற்கு திரும்பி வந்தார். நாட்டிய கச்சேரி ஒன்று நடத்தலானார். நாட்டிய கலைஞர்கள், இன்னிசை நிபுணர்கள் யாவரையும் வரவழைத்து நடத்திய வகையில் 500 ரூபாய் செலவழித்தார். அக்பர் மகாராஜாவின் தர்பாருக்கு போனார் பீர்பால். தர்பாருக்கு திரும்பவும் பீர்பால் வந்தது குறித்து மகாராஜா மிகவும் மகிழ்ச்சி அடையலானார். பாதுஷா சாஹிப் அவர்களே, இதோ 500 ரூபாய். தாங்கள் எனது மைத்துனனுக்கு கட்டளையிட்டதெல்லாம் நான் முடித்தேன் என்றார். மகாராஜா எப்படி என்று வினவ பீர்பால், வர்த்தகருக்கு தங்கள் சன்மானமாக 500 ரூபாயை கொடுத்தேன். இது இங்கே செய்யப்பட்டது. 100 ரூபாய் 500 பெருமானமுள்ள உணவு பதார்த்தங்களை ஏழைகளுக்கு வழங்கினேன். அங்கே மறு உலகில் இதை தாங்கள் பெறுவீர்கள்.
நாட்டிய கச்சேரிக்கு 500 ரூபாய் செலவழித்தேன். இதை இங்கேயோ அங்கேயோ பெறமாட்டீர்கள். தங்கள் உத்தரவுப்படி இதோ 500 ரூபாய் என்று விளக்கம் கூறினார். பீர்பாலின் மைத்துனன் தன் தலையை அவமானத்தால் தாழ்த்தினான். அவன் அடங்கி ஒடுங்கினான். பொறாமை மறைந்தது. இக்கதைக்கு மற்றொரு நீதி உண்டு. உங்களுடைய நண்பர்களுக்காக செலவிடும் பணம் இவ்வுலகில் அவர்கள் நமக்கு ஒத்தாசை புரியும் வகையிலும் ஊழியம் செய்யும் உருவத்திலுமாக திரும்ப கிடைக்கும். தர்மத்தில் செலவழிக்கும் பணம் வானுலகத்திலே பகவானுடைய மகத்தான அருளாசிகளாகவும் மறு உலகத்தில் மாண்புமிக்க வாழ்க்கையாகவுமாக தாங்கள் பெறுவீர்கள். இன்ப நுகர்ச்சி வினோத கேளிக்கைகளில் செலவிட்ட பணம் வெறும் பாழ். இங்கேயும் அங்கேயும் உனக்கு எவ்வித ஒத்தாசையும் இல்லை. ஆகையால் தர்மம் புரிந்து நித்தியானந்தத்தை அனுபவியுங்கள். தொடரும். ஓம்.